இப்போ பிரச்சனைக்கு உள்ளான அல்லது பின்னாடி ஏதாவது பிரச்சனைக்கு வரப்போகக்கூடிய எல்லா நாடுகளுமே பார்த்தீங்கன்னா நமக்கு நட்பு நாடுகள். அந்த மக்கள் நமக்கு நட்பாக இருப்பாங்க. நீங்கள் அதுதான் ஆப்கானிஸ்தானை கொண்டு வந்தேன். ஆப்கானிஸ்தானில் அது அமெரிக்காவுடைய தயவுல ஹமீத் கர்சாயுடைய கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், பிறகு வரக்கூடிய தலிபான்கள் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி தலிபான்கள் கவர்மெண்ட் எதுவாக இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் முதல்ல இந்தியாவுடைய நட்பை எப்பயுமே விரும்பும். அப்போ வந்து தலிபான்கள் சர்வதேச பயங்கரவாத அமைப்பாக சொல்லப்பட்டால் கூட அந்த மக்கள் நமக்கு அப்படி தான் இருக்காங்க. அப்படி தான் நேபாள், அப்படி தான் ஸ்ரீலங்கா, அப்படி தான் பங்களாதேஷும் கூட இருந்துச்சு. இப்போ வந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து பங்களாதேஷில் நமக்கு எதிரான ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஸ்ரீலங்காவில் கூட நமக்கு வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்ட ஒரு அதிபர் இருந்தால் கூட அவர் நமக்கு எதிரான நடவடிக்கைகளில் இந்தியாவை புரிஞ்சுக்கிறார். ஸ்ட்ராட்டஜிக்கலாக கவர்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் எடுப்பாங்க, கவர்மெண்ட் வந்த பிறகு எடுப்பாங்க. அப்போ நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, பாகிஸ்தானில் தான் மக்களையும் கரப்ட் பண்ணி வச்சிருக்காங்க அகேன்ஸ்ட் இந்தியா. அங்கே வந்து அந்த இந்தியாவுக்கு எதிரான சிந்தனை. மற்றபடி நம்ம பேச போகிற ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நேபாள், ஆப்கானிஸ்தான் இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு நட்பு பேணக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. பட் நட்பு பேணக்கூடிய மக்கள் இருக்கிறதுனால தான் மக்கள் மூலமாகவே இந்த புரட்சியை வெடிக்க வைக்கிறாங்க, மக்கள் மூலமாகவே இந்த அரசுகளை மாற்றுறாங்க அப்படிங்கிறத இதுதான் அதோடைய காரணமானு பார்க்குறோம். So public are supporting India. அப்போ பப்ளிக்கே கரப்ட் பண்ணால் தான் ஆன்டி இந்தியன் மூவ்மெண்ட் வந்து அங்கே வரும் அப்படிங்கிறது ஒரு டீப் ஸ்டேட்டோட தாட்டா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி.